தமிழ்நாட்டில் நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் மே பதினோராம் தேதி வரையிலான நான்கு நாட்களில் கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தென்காசி, நெல்லை உள்பட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பத்தாம் தேதி ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் நீலகிரி, கோவை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் மே பதினோராம் தேதி எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தமிழ்நாட்டில் நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்று முதல் மே பதினோராம் தேதி வரை நான்கு நாட்கள் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தமிழ்நாட்டின் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி, நெல்லை மாவட்ட மலைப்பகுதி மற்றும் நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி உள்பட எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ஸ்ரீதர் இணைகிறார். ஸ்ரீதர், இன்று முதல் நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கு, மேலதிக விவரங்கள் என்ன?
தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக நான்கு நாட்களுக்கு தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்று, அதாவது மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று எட்டு மாவட்டங்கள், அதாவது தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களின் மலைப்பகுதிகள், நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருப்பூர் ஆகிய எட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று நாளை ஒன்பதாம் தேதி நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் ஆகிய எட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், பத்தாம் தேதியை பொறுத்தவரை நீலகிரி, கோவை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி மற்றும் திருப்பூர் என ஒன்பது மாவட்டங்களிலும், பதினோராம் தேதி கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் நான்கு நாட்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. அதே போன்று வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது இயல்பிலிருந்து இரண்டு செல்சியஸ் டிகிரி வரை படிப்படியாக குறையக்கூடும் என்ற ஒரு தகவலையும் தெரிவித்திருக்கிறது. இருந்த போதிலும் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகரிக்கக்கூடும் எனவும், தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது நாற்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகக்கூடும் எனவும், இதர மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.